குண்டர் சட்டம். யார் இந்த குற்றவாளிகள் மீது குண்டர் சட்டத்தை வந்து பாய்ச்சுறது, அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓராண்டு காலத்துக்கு முன்னாடி விடுவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பொதுமக்கள்கிட்டையும் குண்டர் சட்டம்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் நிலவுது. ஏன் அது வந்து ஒரு அச்சத்தோடு பார்க்குறாங்க? 2006ஆம் ஆண்டு வாக்கில் பார்த்தீங்கன்னா மணல் கடத்தல் அப்படிங்கிறது வந்து எங்கே பார்த்தாலும் ஒரே செய்தியாக இருந்துச்சு. அதே புறநகர் பகுதியாக இருந்துச்சுன்னா, கிராமப்புற பகுதியாக இருந்துச்சுன்னா, மாவட்ட ஆட்சியர் வந்து சட்டத்தை வந்து குற்றவாளிகள் மீது, கைது செய்யப்பட்டவர் மீது போடப்பட்ட இந்த குண்டாஸ் சட்டம் சரியானது தான் சொல்லி அறிக்கை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு கொடுத்தாங்கனாக்கா. தினபூமி நேயர்களுக்கு வணக்கம். நான் வழக்கறிஞர் மு.க. வையவன், பாண்டியர் லா அசோசியேட்ஸ், மதுரை. இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது குண்டர் சட்டம். குண்டர் சட்டம் அப்படின்றது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே வந்து காலையில் எழுந்தவுடன் டீ குடிப்பதை ஒரு பெரிய வழக்கமாக வச்சுருக்கிறோம். அப்படி நம்ம டீ சாப்பிடும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செய்தித்தாள்களை ஃபுல்லாக படிக்கிற பழக்கம் நம்மள்கிட்ட இருக்குது. இப்போ நிறையா வந்து மொபைல்லையே அதை படிக்க ஆரம்பிக்கிறோம், டிஜிட்டல். இப்படி நாம் வந்து படிக்கும்போது அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கக்கூடிய செய்திகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அரசியல் செய்தியாக இருக்கும், இல்லைன்னா இந்த குற்ற செய்திகள் அதிகமாக இருக்கும். இந்த குற்ற செயல்கள் சம்பந்தமாக, வழக்குகள் சம்பந்தமாக அடிக்கடி வரக்கூடிய சட்டம் வந்து குண்டர் சட்டம். பொள்ளாச்சியில் வந்து பாலியல் வழக்கில் குற்றவாளிகள் கைது, மணல் கடத்தினவங்க கைது, ரேஷன் அரிசியை கடத்தினவங்க கைது, இப்படி நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டர் சட்டத்தில் கைதுன்னு சொல்லுவாங்க. மற்ற சட்டங்களோட ஒப்பிடும்போது ஏன் குண்டர் சட்டம்னா வந்து ஊடகங்களும் முக்கியத்துவம் கொடுக்கின்றன, பொதுமக்கள்கிட்டையும் குண்டர் சட்டம்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் நிலவுது. ஏன் அது வந்து ஒரு அச்சத்தோடு பார்க்குறாங்க அப்படின்றதுக்கு காரணம் என்னென்னா, இந்த சட்டம் வந்து ஒரு கொஞ்சம் கடுமையான சட்டம். மற்ற சட்டங்களில் நம்ம குற்றம் இழைக்கப்பட்டால் உடனடியாக சிறையில் அடைக்கப்பட்டாலும் பிணை இருக்குது, முன்பிணையும் இருக்குது. ஆனால் இந்த சட்டத்தில் வந்து அப்படி இல்லை. கைது செய்யப்பட்டவருக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாம் மறுக்கப்பட்டிருக்கு. அதனால் இதை கொஞ்சம் கடுமையாக பார்க்கப்படுது. இந்த குண்டர் சட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்குறோம். மக்களுடைய வழக்கில் வந்து அது குண்டர் சட்டம் அப்படின்னு தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் அது வந்து சட்டத்தினுடைய தலைப்பு வந்து ஒரு மிக நீண்ட ஒரு பாரா மாதிரி இருக்கும். அதனால் அதை முழுமையாக வந்து சொல்ல முடியாததுனால சுருக்கி குண்டர் சட்டம், குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வன் செயல்கள் தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லலாம். 1982ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். அன்னைக்கு உள்ள சூழ்நிலைகளில் கள்ளச்சாராயங்கள், போதைப் பொருள் கடத்தல்கள் மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் மத்தியில் ஒரு அந்த ஆட்சிக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதனால் அவர் உடனடியாக வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகளை கூட்டி தொடர் குற்றங்கள் அடுத்தடுத்து நிகழாமல் தடுப்பதற்கான ஒரு சட்டத்தை நம்ம தமிழ்நாடு அளவில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை செஞ்சு இந்த சட்டத்தை 1982ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி வந்து இந்திய குடியரசுத் தலைவர் இந்த சட்டத்துக்கு வந்து ஒப்புதல் வழங்கினார். மார்ச் மாதம் 12ஆம் தேதி 1982ஆம் ஆண்டு இந்த சட்டத்தை வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தாலும் ஜனவரி 5ஆம் தேதியில இருந்தே இந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்துகிறோம்னு சொல்லி முன்கூட்டியே அமுல்படுத்தினாங்க. 2-3 மாதங்களுக்கு முன்னாடி இருந்தே இந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்த தொடங்கினாங்க. ஆரம்பத்தில் வந்து 1982ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகு இது 2 முறை வந்து மாற்றியமைக்கப்பட்டிருக்கு. சில விஷயங்களை நீக்கவும் சில விஷயங்களை சேர்க்கவும் பட்டிருக்கு. 2004 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் திரையில் வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே உடனுக்குடன் வந்து அது சிடியாக வந்துடும், இணையத்தில் வந்து பதிவேற்றிடுவாங்க. இப்படியான சூழ்நிலைகள் இருக்கும்போது திரைத்துறையினர் எல்லாரும் வந்து இதை தடுப்பதற்கு வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வச்சாங்க. அப்போ வந்து இந்த திரைப்படங்களை வந்து திருட்டுத்தனமாக காப்பி செய்கிறது, சிடி போட்டு விற்கிறது அப்படிங்கிற அந்த இரண்டையும் வந்து இந்த சட்ட வரம்புக்குள்ளே கொண்டு வந்து அந்த செயல்களை யார் செஞ்சாலும் அவர்கள் மீது கடுமையாக வந்து குண்டர் சட்டத்தின் கீழ் கடுமையாக தலைப்படுத்துறதுன்னு அரசு அன்னைக்கு அறிவித்தாங்க. அதே மாதிரி 2006ஆம் ஆண்டு வாக்கில் பார்த்தீங்கன்னா மணல் கடத்தல் அப்படிங்கிறது வந்து எங்கே பார்த்தாலும் ஒரே செய்தியாக இருந்துச்சு. மணல் கடத்தல், மணல் கடத்தியவர்களை வந்து சிறைப்பிடிப்பு, தடுக்க முயன்ற அதிகாரிகள் மீது வண்டி ஏற்றி கொலை செய்கிறது, இப்படியான ஒரு செய்திகள் அதிகமாக குற்றச்செயல்கள் நடந்த உடனே அதை தடுப்பதற்காக யார் செஞ்சாலும் அவங்களும் வந்து குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவாங்க அப்படின்ற ஒரு சேர்த்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தொடர் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி 1982ஆம் ஆண்டு இயற்றும் போது இருந்தது. அதை மட்டும் அதை நீக்கிட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கா, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தா அவங்க மேலேயும் இந்த குண்டர் சட்டத்தை வந்து பாய்ச்சலாம் அல்லது குண்டர் சட்டத்தின் கீழ் அவர்களையும் கைது செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு திருத்தத்தையும் கொண்டு வந்தாங்க. இப்படி ஒரு 3 பல்வேறு காலகட்டங்களில் அப்பப்போ மிக பெரிய அளவில் வந்து குற்றங்களாக வடிவம் எடுக்கக்கூடிய செயல்களை வந்து இந்த சட்டத்தின் கீழ் குற்றம் சொல்லிட்டு தலைப்படுத்துகிறாங்க. அதுபோக இந்திய குற்றவியல் சட்டத்தினுடைய பிரிவு 16, 17, 22, 45 ஆகிய பிரிவுகளின் கீழ் வரக்கூடிய குற்ற செயல்களையும் செய்பவர்கள் மீது இந்த குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு நடைமுறை இருக்குது. யார் இந்த குற்றவாளிகள் மீது குண்டர் சட்டத்தை வந்து பாய்ச்சுறது, அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாநகர பகுதியில் வந்து காவல் ஆணையர் அவர்கள் வந்து இந்த குண்டாஸ் ஆக்டை வந்து நடைமுறைப்படுத்தலாம். அதே புறநகர் பகுதியாக இருந்துச்சுன்னா, கிராமப்புற பகுதியாக இருந்துச்சுன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த சட்டத்தை வந்து குற்றவாளிகள் மீது அமுல்படுத்துவார். இந்த குற்றவாளிகள் வந்து இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட பிறகு அவர்கள் வந்து ஓராண்டு வரைக்கும் எந்தவித பிணையோ முன்பிணையோ, அதாவது ஜாமீன் அல்லது முன்ஜாமீன் இன்றி ஓராண்டு காலம் வந்து சிறைப்படுத்தப்படுவாங்க. அதனால தான் இந்த சட்டத்தை வந்து கொஞ்சம் கடுமையான சட்டமாக வந்து பொதுமக்கள் மத்தியில் பார்க்குறாங்க. இப்போ ஓராண்டு காலத்துக்கு முன்னாடி விடுவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இரண்டு முறைகள், வழிமுறைகள் இருக்குது. இந்த சட்டம் சம்பந்தப்பட்டவர் மீது நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பது சரியானது தானா அப்படின்னு சொல்லி ஆராய்வதற்கு ரிவ்யூ கமிட்டின்னு சொல்லுவாங்க, குண்டாஸ் ரிவ்யூ கமிட்டின்னு சொல்லி. அந்த நிர்வாக விசாரணை குழு, அந்த குழுவின் முன்பாக இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர், அவருடைய குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர், இப்படி இதில் வழக்கறிஞர் ஆஜராகணுன்ற கட்டாயம் இல்லை, அவசியமும் இல்லை. இப்படி அவங்க குடும்பத்தினர், உறவினர், நண்பர் அப்படின்ற முறையில் அந்த குழுவில் வந்து ஆஜராகி பொருந்தாது அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் அளிக்கும்போது அந்த விளக்கத்தை வந்து விசாரணை குழு, நிர்வாக விசாரணை குழு ஏற்றுக்கொண்டால் அவர் மீது இது பொருந்தாதுன்னு சொல்லுவாங்க. அது உடனடியாக அவர் வெளியில் வரலாம். ஒருவேளை அந்த விசாரணை குழு கைது செய்யப்பட்டவர் மீது போடப்பட்ட இந்த குண்டாஸ் சட்டம் சரியானது தான் சொல்லி அறிக்கை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு கொடுத்தாங்கனாக்கா வேறு வழியில் அவங்க வந்து ஓராண்டு காலம் சிறைவாசம் அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த சட்டமே வந்து சம்பந்தப்பட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக இவர் மீது வந்து இவரை வந்து கட்டுப்படுத்த முடியலை, தொடர் குற்றங்களில் ஈடுபடுறாரு, அந்த குற்றச்செயல்கள் மூலமாக பொதுமக்களுக்கு அந்த அமைதியான வாழ்க்கை முறைக்கு ஒரு குந்தகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காரு. அதனால் இவர் ஓராண்டு காலம் தடுத்து வைப்பதன் மூலமாக மட்டும்தான் அந்த பகுதியில் அமைதியை நிலைநாட்ட முடியும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை வந்து காப்பாற்ற முடியும் என்று அந்த துறை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் அல்லது மாவட்ட ஆட்சியர்கள் முடிவு செஞ்சாங்கன்னா அவங்கள தான் இந்த சட்டத்தின் கீழே தலைப்படுத்துகிறாங்க. இப்போ ஓராண்டு இப்போ நிர்வாக விசாரணை குழு இந்த சட்டத்தை வந்து அவர் சம்மந்தப்பட்டவர் மீது போட்டது சரிதான் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தினாக்கா அவருக்கு இருக்கக்கூடிய அடுத்த வாய்ப்புங்கிறது வந்து உயர்நீதிமன்றம் தான். உயர்நீதிமன்றத்தில் என்ன வாய்ப்பு இருக்குனாக்கா அவர் மேல்முறையீடு செய்யலாம். நான் அந்த மாதிரி நிர்வாக விசாரணை குழுவில் வந்து என் தரப்பு விஷயங்களை வந்து நான் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன், இதில் அவங்க கவனத்தில் எடுக்காமல் உறுதிப்படுத்திட்டாங்க, நீதிமன்றம் இதை கவனத்தில் எடுத்து எனக்கு வந்து இந்த குண்டாஸ் சட்டத்தை ரத்து செய்யணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு அவங்க போகலாம் மேல்முறையீடு. உயர்நீதிமன்றமும் உறுதிப்படுத்திட்டாக்கா அவங்க ஓராண்டு சிறையில் இருக்கணும். உயர்நீதிமன்றத்தை தாண்டி இந்த ஓராண்டு கால அவகாசத்துக்கு முன்னாடியே வெளியில் வரணும் அப்படின்னாக்கா அது ரொம்ப சாத்தியப்பாடுகள் குறைவு. அரிதிலும் அரிதாக தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சு முன்கூட்டியே இந்த குண்டர் சட்டத்தின் கீழே இருக்கிற ஒருத்தரை விடுதலை செய்யணும்னு நினச்சி முடிவெடுத்தாங்கனாக்கா அப்படி விடுதலை செய்யலாம். ஆயுள் தண்டனை, மரண தண்டனை கைதிகள் அவங்க வந்து ஒரு நீண்ட நெடுங்காலம் சிறையில் இருப்பாங்க. 7 ஆண்டுகள்லேருந்து 10, 15, இருப்படி நிறையா இருக்கிறாங்க. அவங்க வந்து சிறைக்குள்ளே அவங்களுடைய நடத்தைகள் எப்படி இருக்குது, அவங்க விடுவிக்கப்பட்டால் சமூகத்துக்குள்ளே போய் எப்படி அவங்க வாழ்வாங்க, மறுபடியும் குற்றச்செயலில் ஈடுபடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற அடிப்படையில் வந்து ஆய்வு செஞ்சு நன்னடத்தை அடிப்படையில் அவங்களுக்கு மதிப்பீடுகள் வழங்குவாங்க. அந்த மதிப்பீடுகளை வந்து அரசுக்கு பரிந்துரை செய்து அரசாங்கம் அவங்களை வந்து முன்கூட்டியே விடுதலை செய்யும். ஆனால் இந்த வழக்கில் வந்து அப்படி கிடையாது. ஓராண்டுனா ஓராண்டு, அந்த ஓராண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியில் வர முடியும். அந்த சட்டம் இவர் மீது போட்டது சரியா என்று முடிவெடுப்பதற்கே 2 மாத காலம் 3 மாத காலம் ஆகிரும். அது மாதிரி இப்போ மேல்முறையீடுன்னு போகும்போது அடுத்து ஒரு 2 மாத காலம் 3 மாத காலம் ஆயிரும். இப்போ ஏறத்தாழ நம்ம கிட்டத்தட்ட 3 மாதங்கள்லேருந்து 6 மாதம் என்பது நம்ம மீது பாய்ச்சது தவறு என்று நிரூபிப்பதற்கே அந்த காலங்கள் ஆகிரும். அதுக்கப்புறம் மீதி 6 மாத காலத்தில் தான் கொஞ்சம் வெளியில் வரதா இருந்தால் வர முடியும். குண்டர் தடுப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிலர் மீது போடப்பட்டது தவறு அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு கருத்து வளர்ந்து வரும்போது அரசாங்கம் அதை செவி கொடுத்து சரி அவரை விடுவிக்கலாம்னு சொல்லி முடிவெடுப்பாங்க. அவர் வந்து ஒரு அரசாணையின் மூலமாக அவரை விடுதலை செய்யலாம். அவங்க வந்து அந்த ஓராண்டு காலத்தில் எப்போ வேணாலும் அந்த முடிவை எடுப்பதற்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. நிபந்தனைகளோடு தான் வந்து விடுவிப்பாங்க. அப்படி விடுவிக்கப்பட்டவர் அந்த நிபந்தனையை வந்து மறுபடியும் மீறுகிறார் அப்படின்னாக்கா, அல்லது நிபந்தனையை வந்து முறையாக கடைபிடிக்கவில்லை அப்படின்னாக்கா மறுபடியும் அந்த விடுதலையை ரத்து செஞ்சு மறுபடியும் அவரை வந்து சிறைப்படுத்திடுவாங்க. அதுக்கான ஆண்டு 2 ஆண்டு ஆகும். இப்போ முறையாக நம்ம வந்து அதை பின்பற்றப்படலைன்னா 2 ஆண்டுகள் வந்து அவங்க வந்து சிறைவாசத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இந்த சட்டத்தின் கீழே இருக்குது. இந்த சட்டத்தின் கீழே வந்து கைது செய்யப்பட்டவர் நிர்வாக விசாரணை குழுவிலையும் முறையிடாமல் நீதிமன்றத்துக்கும் மேல்முறையீடு செய்யாமல் அவர் இருந்தார்னாக்கா ஓராண்டு காலம் அவர் சிறையில் இருக்கணும். 12 மாதங்கள் முடிந்தவுடன் இயல்பாகவே அவர் விடுதலை செய்யப்படுவார். குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர் நிர்வாக விசாரணை குழுவில் வந்து ஆஜராகி விளக்கம் அளிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இந்த நிர்வாக விசாரணை குழு அப்படின்னா என்னன்னாக்கா 3 நபர்கள் அடங்கிய ஒரு குழு அது. அதில் ஒருவர் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருப்பார், மற்றொருவர் ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருப்பார், மூன்றாம் அவர் வந்து அமர்வு நீதிபதியாக இருப்பார். 3 நீதிபதிகள் அடங்கிய குழுவுக்கு பேர் தான் நிர்வாக விசாரணை குழு. இந்த கமிட்டியோட ரிப்போர்ட் உயர்நீதிமன்றத்திற்கு போகும். உயர்நீதிமன்றம் அதை உறுதிப்படுத்துகிறதும் அல்லது அந்த ரிவ்யூ பண்ணது தவறு என்று விடுவிப்பதும் உயர்நீதிமன்றத்தினுடைய கையில் இருக்குது. பெரும்பாலான சட்டங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது சட்டங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சில தவறுகளை இழக்கக்கூடும். அந்த மாதிரி இந்த சட்டம் நிறைய சட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா தவறாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து இந்த வரதட்சணை சம்மந்தப்பட்ட, குடும்ப வன்முறை சம்மந்தப்பட்ட, தீண்டாமை சம்மந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா தவறாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா செய்தித்தாளெல்லாம் வெளியில் வரும். நீதிமன்றங்களும் அவ்வப்போது சில அறிவுரைகளும் வழங்குவாங்க, தீர்ப்புகளும் வழங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது வந்து 2017ஆம் ஆண்டில் சேலத்தில் வந்து மாணவி வளர்மதி அப்படின்ற ஒரு மாணவி ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை வந்து எதிர்த்து ஒரு துண்டு பிரசுரங்கள் பள்ளி கல்லூரிகள் முன்பாக விநியோகிக்கிறாங்க. அவங்கள வந்து இந்த சட்டத்தின் கீழே கைது செய்கிறாங்க. ஈழத்தமிழர்களுக்கு நினைவேந்தல் செலுத்துவதற்காக மெரினா கடற்கரையில் திருமுருகன் காந்தி அப்படிங்கிறவர் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த இதை ஏற்பாடு பண்ணதுக்காக திருமுருகன் காந்தி மீது இந்த சட்டத்தின் கீழே கைது செஞ்சாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவியாகவும் ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் இருக்கக்கூடியவங்க. இவங்க மேலே இந்த வழக்கின் கீழே கைது செய்யப்பட்டது தவறு அப்படின்னு சொல்லி பல்வேறு அரசியல் கட்சிகள் அன்னைக்கு கண்டனத்தை தெரிவித்தாங்க. இது மாதிரி பெரும்பாலான சூழ்நிலைகளில் வந்து இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு, குண்டர்கள் உண்மையான குண்டர்கள் மீது இதை பயன்படுத்தப்படலை அப்படின்ற வந்து விமர்சனங்களும் இருக்குது. அது அரசாங்கம் அவ்வப்போது முடிவெடுத்து அவர்கள் அந்த சட்டத்திலிருந்து அவங்க விடுவிச்சிருக்கக்கூடிய முன்னுதாரணங்களும் இருக்கின்றன. மற்ற சட்டங்களில் வந்து குற்றங்கள் நிகழ்ந்தால் அந்த குற்றத்தின் கீழே கைது செய்யப்படுவாங்க. ஆனால் இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவர் இந்த குற்றத்தை செய்வார் அப்படின்னு முன்கூட்டியே அனுமானம் செஞ்சால் கூட அந்த அனுமானத்தின் அடிப்படையில் அவரை கைது செய்யலாம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக, குற்றத்தை தடுக்கும் பொருட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த சட்டத்தின் கீழ் தலைப்படுத்தப்படலாம். அது தனிநபராக இருக்கலாம் அல்லது ஒரு குழுவை சேர்ந்தவர்களாக கூட இருக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.